வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆயுத பூஜைக்கு ஊருக்கு போயிருந்தேன், அப்போ எடுத்த வீடியோ தான், லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பூ செடி இருக்குது, அதில் ஒரே ஒரு செடி தான், அதில் பூத்த பூ தான். இதை ஃபுல்லாக வந்து அம்மா வந்து நல்லா மாலையாக கட்டிட்டாங்க. சாமிக்கு வைக்கிறதுக்கு வண்டிக்கெல்லாம் வைக்கணும் இல்லைங்களா, அதனால் ஃபுல்லாக வந்து அம்மா வந்து எல்லாம் மாலையாக கட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாயந்தரமே பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த குட்டீஸுங்க எல்லாம் வந்து வண்டி அவங்கவுங்க சைக்கிள் கார் எல்லாத்தையும் கழுவி எல்லாம் க்ளீனாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு, பூவும் வச்சாச்சு. வச்சுட்டு இங்கே ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே போனோம். இது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. லீவுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே அங்கே போயிருந்தோம், அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். சென்னையிலேருந்து எங்கள் அத்தை பொண்ணு அவங்க பிள்ளைங்களோட வந்திருந்தா, அப்புறம் தங்கச்சிங்க தங்கச்சி பிள்ளைங்க எல்லோரும் ஒரே கூட்டமாக செம்ம ஜாலியாக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் வந்து எல்லாம் வெளியில் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்தாச்சு. அப்பா தான் வந்து அந்த பூஜையெல்லாம் பண்ணார். சரி, சாமி கும்பிட்றதுக்காக எல்லா பிள்ளைங்களும் வந்து உள்ளே நின்னாச்சு. நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். எல்லாமே வந்து சிம்பிளாக தான். மதியம் சாப்பாடெல்லாம் வச்சு நாங்கள் படைக்கல, சாதம்லாம் செஞ்சு மதியம் வந்து சாப்பிட்டாச்சு. பிள்ளைங்கள்லாம் இருக்கிறதுனால முதல்ல சாப்பிட்டாச்சு. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொரி பொட்டுக்கடலெல்லாம் வச்சு சுண்டல், பழம், தேங்காய் இது மட்டும் வச்சு சிம்பிளாக பண்ணது தான். இதை மட்டும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப நேரம் நின்று அப்பாவாலையும் அந்த பூஜை தட்டு காமிக்க முடியல, அவருக்கும் கால் வலி. அதனால் சீக்கிரம் குயிக்காக முடிச்சிருவோன்ட்டு அவர் நீங்கள் யாராவது காமிங்கம்மா அப்படின்னாரு. இல்லைப்பா, எப்போவுமே வந்து அப்பா தான் வந்து சாமிக்கெல்லாம் இந்த மாதிரி தீபம்லாம் காமிப்பார், அதனால் நீங்களே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு எல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்பா தான் வந்து அப்புறம் பூஜையெல்லாம் பண்ணி முடித்தார். இதெல்லாம் முடிகிற வரைக்கும் வெயிட்டிங்கில் இருந்தாங்க குட்டீஸ்லாம், எப்படா நம்ம சைக்கிளை விடுவாங்க போய் ரோட்டில் ஓட்டலாம் அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா அப்பயே மணி ஏழு மணி இருட்டிடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்க சைக்கிள் ஓட்ட முடியாது, இருந்தாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது சைக்கிள் ஓட்டியே ஆகணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்லேயே சாமி கும்பிட்டுட்டு சீக்கிரம் வெளியில் கிளம்புவோம் அப்படின்ட்டு எல்லாம் ரெடியாக நின்றுட்டு இருந்தாங்க. பாருங்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்கிறத. இவங்க எல்லாம் தாங்க குட்டீஸுங்க. என் பையன், பொண்ணு, அப்புறம் சென்னையிலேருந்து வந்த எங்கள் அத்தை பொண்ணோட பிள்ளைங்க, என் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாம் வந்து இவங்க தான். எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் இப்போ வெளியில் வந்து கிளம்ப போகிறோம். வெளியிலனா என்ன, வீட்டிலேருந்து வெளியில் போய் உட்காந்து சைக்கிள் எல்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே பொரி சுண்டல் இதெல்லாம் வந்து சாப்பிட போகிறோம். எல்லாம் சாமி கும்பிட்டு ஒவ்வொருத்தராக வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறமா எல்லாம் வந்து படைச்சி முடித்தது எல்லாத்தையும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் வெளியில் உட்காந்து இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் சைக்கிள் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெயிட்டிங்கில் போட்டாச்சு. அதனால் எல்லாம் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது தாங்க வச்சு நாங்கள் படைச்சது. ரொம்ப சிம்பிளான படையல் தான். அதுக்கப்புறம் வெளியில் வந்து வண்டிக்கெல்லாம் சரி தீபம் காமிச்சிடலாம் அப்படின்னு சூடம் காமிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து அவங்கவுங்க நான் நான் காமிக்கிறேன், என்னோடய வண்டிக்கு நான் காமிக்கிறேன், உன்னோட வண்டிக்கு நான் காமிக்கிறேன்னு பிள்ளைங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வாங்கி இந்த மாதிரி வந்து சூடம் காமிச்சிட்டு இருந்தாங்க பைக்குக்கெலாம். சரின்னு அதெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து இப்போ ரெடியாக வண்டியிலேருந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து என் பையன், அவன் வந்து நான் தான் ஸ்கூட்டியை ஓட்டுவேன், இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கான், ஓட்டுவான்.
வெளியில் ஓட்ட மாட்டான். அதாவது இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான், ஓட்ட பழகிட்டு இருக்கான். அவன் உட்காந்துட்டான். இவன் என் தங்கச்சி பையன், அவன் சைக்கிளில் போய் உட்காரலான்ட்டு அவன் போகிறான். அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாம் லைனாக வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு சைக்கிளில் உட்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு குட்டியாக இருக்கிறது என் பொண்ணு, அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. எப்படா அந்த கேட்டை திறப்போம் அப்படின்ட்டு வெயிட்டிங்கில் இருக்காங்க. இவன் நீங்கள் சின்னவன் பார்த்திங்கன்னா அந்த pink colour red colour dress போட்டிருக்கான், டிஷர்ட் போட்டிருக்கான் இல்லைங்களா. நீங்கள் ஓட்ட விட்டால் விடுங்க, விடாட்டி போங்க, நான் நின்ன இடத்துலேருந்தே ஓட்டிக்கிறேன்னு அவன் பாட்டுக்கு உட்காந்து ஓட்டிக்கிட்டே இருந்தான். அங்கே பாருங்கள், அவன் மட்டும் சைக்கிள் வந்து மிதிச்சிட்டே இருக்கான்.
அவ்வளோதாங்க, சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த பொரி சுண்டல் இதெல்லாம் வெளியில் கொண்டு வந்து எல்லாருக்கும் எங்கள் அத்தை பொண்ணு தான் பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டு இருந்தா. எல்லோரும் எடுத்து ஆளுக்கு ஒரு ஒரு கை எடுத்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்பா அம்மா என் தங்கச்சிங்க எல்லோரும் அங்கே தான் இருந்தோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு ஆளாளுக்கு ஏதோ ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு நல்லா ஜாலியாக போணுச்சுங்க. அன்றைய நாள் வந்து ஜாலியாக போணுச்சு. அதை விட அந்த லீவ் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். ஏன்னா எல்லோரும் ஒரு இடத்துல வந்திருந்தோம். குட்டீஸுங்க அதிகம் எங்கள் வீட்டில். அதனால் அவங்கள வச்சு பிள்ளைங்க கூட விளையாண்டு அவங்க அவங்களும் ஒன்று ஒன்று பண்ணுறத ரசிச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. அம்மா வீடு போனாவே ஜாலி தான், எல்லாருக்கும் அப்படி தானே இல்லைங்களா. அதனால் இங்கே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாலு பேர் தான், நானும் ஹஸ்பண்டு பையன் பொண்ணு. அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நானும் பாப்பா மட்டும்தான் வீட்டில் இருப்போம். நாங்கள் எவ்வளோ நேரம் தான் மொபைல் பார்க்க முடியும், கொஞ்சம் நேரம் டிவி பார்த்தாலும் கொஞ்சம் நேரம் செல்லு பார்த்தாலும் அப்புறம் அப்படியே சைலண்ட்டாக ரெண்டு பேரும் தான் இருப்போம் அவங்க வர வரைக்கும். அதனால் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டோன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஜாலியாக பேசி எந்த நேரம் பார்த்தாலும் பேசி சிரித்து அரட்டை அடிச்சுக்கிட்டு என் தங்கச்சிங்க தங்கச்சி பிள்ளைங்க எப்போவுமே ஜாலியாக தான் இருக்கும் எங்கள் வீடு பார்த்திங்கன்னா. அதனால் அங்கே போனாவே கலகலப்பு சிரிப்புக்கு பஞ்சமே கிடையாதுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணுவேங்க. அங்கே போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.